ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு அஹ், சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாலு முக்கியமான விஷயம். இது ப்ரீவியஸாக ஒர்க் பண்ண தன்னார்வலர்களுக்கும் வந்து பொருந்தும். ஆம், முதல்ல வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓ தன்னார்வலர்களுக்கு மட்டுமான முக்கியமான விஷயம் என்னன்றதை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கான குரூப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம ஐடிகேல ஒர்க் பண்ணப்போ நமக்கு டெலிகிராம்லேயே வந்து ஒரு நாலு விதமான குரூப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? இமேஜ் ஷேர் பண்ணுறதுக்கு, வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்மளுடைய குறைகளை வந்து கேட்குறதுக்காகவும், அப்புறம் காமனாக வந்து ஐடிகே வாலண்டியர்ஸ் டிஎன் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி டெலகிராமில் ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு மட்டும் வந்து ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. நமக்கு வந்து ஏற்கனவேவும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து குரூப் இருந்துச்சு, டெலிகிராம் குரூப்பு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு சில பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணாமலே இருந்தாங்க கடைசி வரைக்குமே. ஆனால் இப்போது டூ பாயிண்ட் ஓவில் வந்து க்ரியேட் பண்ணியிருக்க குரூப்பில் உங்கள் கோஆர்டினேட்டர் மூலமாக உங்களுக்கு வந்து லிங்க் வரும். ஸோ அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது டெலிகிராம் குரூப்போ இல்லை வாட்ஸ்அப் குரூப்போ, எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து அடிக்கடி வாட்ஸ்அப்பில் தான் வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் டெலிகிராம்லேயும் வந்து அனுப்புவாங்க. ரெண்டுத்துலேயுமே வந்து நீங்கள் ஜாயின் ஆகிறது நல்லது. இது வந்து டூ பாயிண்ட் ஓ செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ்க்கு மட்டும். அடுத்து பொதுவான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து சர்டிஃபிகேட். இல்லம் தேடி கல்வி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணாமல் இன்னும் நிறைய தன்னார்வலர்கள் இருக்காங்க. ஏன்னா டவுன்லோட் பண்ணுறப்ப நமக்கு வந்து அதில் கியூஆர் கோடோ இல்லை வந்து சிக்னேச்சரோ இல்லாமல் போயிடுது. ஸோ அதுக்கான ஒரு ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறப்ப உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து ப்ரிவியூ எல்லாம் பார்த்துட்டு வரீங்க இல்லைங்களா? அந்த ப்ரி ப்ரிவியூ பார்த்துட்டு அதுலேயே டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்னேச்சரும் கியூஆர் கோடும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயில் ஐடி ஆப்ஷன் நம்மளுக்கு கேட்குது இல்லை, அந்த மெயில் ஐடி ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போதைக்கு எந்த மெயில் ஐடி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி கொடுத்து அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. அந்த மெயில் ஐடிக்கு சர்டிஃபிகேட் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடும் சிக்னேச்சரும் வந்து இருக்கும். சப்போஸ் நீங்கள் முன்னாடி கொடுத்த மெயில் ஐடி இல்லைனாலும் பரவாயில்ல, இப்போ தனியாக கூட நீங்கள் க்ரியேட் பண்ணி அந்த மெயில் ஐடி கூட வந்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சர்டிஃபிகேட்டில் டவுன்லோட் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயத்த வந்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சிக்னேச்சரும் கியூஆர் கோடும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹைடெக் லேப். ஹைடெக் லேப் வந்து சில பேர் தேர்ட் பேட்ச் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு வந்து கவுன்சிலிங் போனப்பவே வேக்கன்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ திரும்பவும் இந்த தேர்ட் பேட்ச் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த தேர்ட் பேட்ச் வேக்கன்சி இருந்தால் தான் வரும். ஆல்ரெடி கவுன்சிலிங் போனவங்களுக்கே வந்து வேக்கன்சி கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை வந்து நம்பிட்டு மற்ற ஜாபுக்கு போகாமல் இருக்காதிங்க. ஹைடெக் லேப் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்களாக வந்து வேறு ஜாப் சர்ச் பண்ணாலும் ஓகே தான். இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காதிங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்து வரதான் போகுது. ஆனால் அது எப்போ வரும், அது என்ன மாதிரியான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் நம்ம காத்திருக்கிறதுக்கு பதிலாக நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தேடி போகிறதும் நல்லது தான். அதனால் உங்களுக்கு வேறு ஏதாவது ஜாப் கிடச்சிது அப்படின்னா இதை காரணம் காட்டி நீங்கள் வந்து அதை வேணான்னு சொல்லிட்டு தவிர்த்துறாதீங்க. கண்டிப்பாக மற்ற ஜாப் கிடைக்கிறப்ப நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் கிடச்சிது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியல, அதனால தான். ஏன்னா இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணவங்களுக்கே ஆஃபர் லெட்டர் ஒரு சில பேருக்கு அனுப்பிச்சிட்ருக்காங்க. இன்னுமே வந்து ஆஃபர் லெட்டர் வாங்காமலும் இருக்காங்க. அண்ட் சேலரி வந்து இப்போ தான் வந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கூகுள் ஃபார்மையும் வந்து நேற்று தான் வந்து ஃபில் பண்ணி அது இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அது எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சேலரி போடுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து ஓரளவுக்கு அவங்க லிஸ்ட் எடுத்து வேக்கன்சி இருக்கா இல்லை ஆல்ரெடி செலக்ட் ஆன அந்த ஹைடெக் லேபில் செலக்ட் ஆன அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டரே திரும்பவும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல் கொடுத்து மேட்ச் பண்ணிடலாமா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அதனால் நம்ம உறுதியாக வந்து வேக்கன்சி இருக்கும், அதனால் வந்து திரும்பவும் ஹைடெக் லேபுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து இதை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வந்துச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம்தான், பட் வராமல் போச்சுன்னா கஷ்டம் தானே, அதுக்காகவே வெயிட் பண்ணிவிட்டு காத்திருந்தோம் அப்படின்னா. அதனால தான் சொல்கிறேன், வேறு ஜாப் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக லாஸ்ட் அந்த ஃபோர்த் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா லீட் வாலண்டியர்ஸ். நம்ம கூட தன்னார்வலராக பணிபுரிஞ்ச ஒருத்தவங்கள தான் வந்து இப்போது பிளாக் கோஆர்டினேட்டர், அதாவது லீட் வாலண்டியராக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம ட்ரைனிங் போனப்பயே ஒரு சில பேரை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, இந்த பிளாக்குக்கு இவங்க தான் லீட் வாலண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி அப்புறம் நமக்கு கோஆர்டினேட்டர் மூலமாக இல்லை மற்ற தன்னார்வலர்கள் மூலமாக தகவல் வந்திருக்கும். அப்போ செலக்ட் ஆன பர்சன் இவங்க தான், இவங்க தான் வந்து இனிமேல் கோஆர்டினேட்டராக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முன்னாடியெல்லாம் டீச்சர்ஸ் வந்து இருந்ததால் அவங்க அவங்க ஒர்க்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஆனால் இப்போ இந்த லீட் வாலண்டியருக்கு ஒர்க் ஃபுல்லாகவே வந்து ஐடிகே சென்டர்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான். ஸோ அதனால் அவங்க அடிக்கடி வந்து விசிட் வருவாங்க, அந்த பிளாக் ஃபுல்லாக அவங்க வந்து போயிட்டு வருவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகலை இல்லை மற்ற வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அவங்கக்கிட்ட அட்ரஸ் பண்ணலாம். அவங்களுமே நம்ம லெவலில் இருந்து லீட் வாலண்டியராக ஆனவங்க தான். அதனால் நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா அதையெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களும் கிளாஸ் எடுத்தாங்க இல்லைங்களா ஒரு டூ இயர்ஸ். ஸோ அதனால் அவங்களுக்குமே தெரியும். அதனால் உங்களுடைய ப்ராப்ளம்ஸை நீங்கள் சொல்கிறப்ப கண்டிப்பாக ஒரு லீட் வாலண்டியராக தன்னார்வலர்களில் ஒருத்தவங்களாக அவங்க ஒரு பெட்டரான ஒரு சொல்யூஷனை நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அதே போல் வந்து அவங்க வந்து இப்போது விசிட் எல்லாம் வந்து வருவாங்க. எப்படி நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் எல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே நம்ம கிளாஸ் எப்படி சின்சியராக ஹானஸ்ட்டாக எடுக்கிறோமோ அதே போல் சின்சியராக ஹானஸ்ட்டாக வந்து எடுங்க. இன்னும் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுக்கணுமோ அது எல்லாமே வந்து கற்றுக் கொடுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டீஸ், ஒர்க் ஷீட்ஸ் இது எல்லாமே வந்து கொடுத்து பழக்கி விடுங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் நம்ம ப்ரைமரி தான் எடுக்கிறோம். அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் சமயத்தில் நம்ம வந்து என்ன அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக் கொடுக்குறோமோ அந்த எழுத்துக்கள் ஆகட்டும், இல்லை அந்த லெட்டர்ஸு, நம்பர்ஸு, இது எல்லாமே லாஸ்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இதை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வந்து சொல்லித்தரணும். அதாவது பேஸ் வந்து நம்ம தான் வந்து இப்போ பில்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம அந்த பில்டிங்கை வந்து பில்ட் பண்ண முடியும். அதனால தான் வந்து திரும்ப திரும்ப நம்மளுடைய தமிழக அரசாகட்டும், இல்லை நம்ம டெலிகிராம் மீட்டிங்கில், வாட்ஸ்அப் மீட்டிங்கில் இது எல்லாத்துலேயுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு அந்த எண்ணையும் எழுத்தையும் வந்து தெளிவாக கற்றுக் கொடுங்க. எண்ணும் எழுத்தும் திட்டமே அதுக்காக தான் வந்து கொண்டு வந்தாங்க. நீ வந்து அதுக்கப்புறம் நீ மேலே மேலே கிளாஸ் போகிறப்ப கண்டிப்பாக வேர்ட்ஸ் படிச்சிருவ, உனக்கு வந்து புரியும், எல்லாமே ஆகும். ஆனால் அந்த ஸ்ட்ராங் முதல்ல வந்து எழுத்து என்னன்னு தெரிஞ்சால் தானே உனக்கு வந்து வேர்ட்ஸ் படிக்க முடியும், நம்பர்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் தானே நீ வந்து மேக்ஸ் போட முடியும். அதனால் வந்து அந்த நம்பர்ஸையும் அந்த லெட்டர்ஸையும் தெளிவாக வந்து நம்மளுக்கு அவங்க சொல்லித்தரணும். அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும், எழுத வைக்கணும். அந்த மாதிரியான ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து பண்ணுங்கள். நம்ம போரிங்காக வந்து கிளாஸ் எடுத்தோன்னா நிச்சயமாக இல்லம் தேடி கல்விக்கு வரவே மாட்டாங்க. ஆல்ரெடி பிள்ளைங்க வந்து ஒரு சில இடங்கள்ல வரமாட்றாங்க. ஸோ போரிங்காக இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக, ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எடுங்க. விளையாட்டாக வந்து இந்த எழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேம் எல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணோன்னா ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க பிள்ளைங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. நீ எழுது படி அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வாங்க விளையாட்டாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுற மாதிரி அவங்களுக்கு வந்து எழுத்துக்கள், எண்கள் இதெல்லாமே வந்து கற்றுக் கொடுத்துருங்க. திரும்ப திரும்ப கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சில பிள்ளைங்க வந்து நீங்கள் ஒரு டைம் சொல்லி கொடுத்தாலே நல்லா வந்து தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க, எழுதிடுவாங்க. சில பிள்ளைங்களுக்கு பத்து டைம் சொல்லி கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு எழுத வராது, படிக்க வராது. அதனால் நம்ம அந்த இடத்துல பொறுமையை இழக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு அழகாக வந்து சொல்லித்தரணும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் ஹாப்பியாக வந்து சொல்லிக் கொடுங்க. தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுங்க. இப்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஐடிகே அக்காவா, அவங்க என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு சூப்பராக அவங்க சொல்லித் தருவாங்க, நிறைய விளையாட்டெல்லாம் கற்று தருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம பிள்ளைங்க எல்லாருமே இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களாம் கேட்டால் எங்கள் ஐடிகே அக்கா அவங்கள போய் பார்க்க போகிறேன், அவங்கக்கிட்ட நான் டியூஷன் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு கேட்குறப்பயே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் எங்கள் வீட்டு சைடெல்லாம் வந்து பிள்ளைங்க அவ்வளோ அழகாக வந்து ஐடிகேக்கு வந்து நாங்கள் வரோம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, விளையாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நடக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை சந்தோஷமாக வந்து சொல்லிக் கொடுங்க, தெளிவாக வந்து சொல்லிக் கொடுங்க. ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள் எல்லோரும்.
அடிக்கடி இனிமேல் வந்து விசிட் வருவாங்க. அந்த விசிட் வரப்போ நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கணும். அட்டண்டன்ஸ் வந்து ஆப்பில் ஒர்க் ஆகலை அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் நோட்லேயாவது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தாகணும். ஏன்னா இது மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு ஐடிக்கு சேலரி அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த ஊக்கத்தொகை ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அட்டண்டன்ஸை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து போடுவாங்க. ஏன்னா கண்டினியூஸாக யார் கிளாஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து திரும்ப திரும்ப வாய்ப்புகள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கண்டினியூஸாக கிளாஸ் எடுப்பீங்க, அட்டண்டன்ஸ் போடல அப்படிங்கிறப்ப நீங்கள் கண்டினியூஸாக கிளாஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நினச்சிக்குவாங்க. அதனால தான் அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் முதல்ல வந்து கோஆர்டினேட்டர் கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது. ஏன்னா வாய்ப்பு இப்போ பாருங்கள், இப்போவே கூட நிறைய வாய்ப்புகளில் தன்னார்வலர்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எஸ் எஸ்சிஎஸ்டி சென்சஸில், அதுக்கப்புறம் வந்து ஓஓஎஸ்சி, இந்த மாதிரி வந்து நிறைய ஜாப்ஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து இப்போது இன்னும் ஒரு ஒன் மந்த் போல் வந்து கம்ப்ளீட் ஆகிரும், திரும்பவும் அடுத்த ஒர்க் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய ஒர்க்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை என்ன வேலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாலே போதுமானது. எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். என்ன நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, எப்படி செய்ய சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். Thank you.